Hi hello Pebbles viewers, இப்போ நம்ம Dindigul இல் தாங்க இருக்கிறேன். சரி, நல்ல ஒரு சுவையான திருப்தியான ஒரு ஹோட்டலு Ponram Biriyani ன்னு கடை. இப்போ இந்த Dindigul Ponram Biriyani எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, Dindigul கலெக்டரேட் ரவுண்டான கார்னரில் இருக்குங்க. அங்கே தான் வந்துட்டோம். அந்த அட்மாஸ்பியர் அப்படியே கேமராமேன் காட்டுவார் பாருங்கள். எடுத்தோடனே அந்த குழந்தைங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஒரு மினி பார்க் மாதிரி இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸ் பார்த்தோம், நீட்டாக இருக்குது, எல்லாமே இருக்குது. லஞ்ச் டைமு உள்ளே போயிட்டு என்ன ஸ்பெஷல் இருக்குது, என்ன டிஷ்ஷஸ் இருக்குன்னு வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க. Ponram Biriyani உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து சாப்பிட்றக்காக உட்காந்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னன்னு கேட்டேன். ஃபஸ்ட்டு நாங்கள் சூப்பு தான் தருவோம்னு சொன்னார். என்ன சூப்பு சார்?
சார் மட்டன் ஆட்டுக்கால் சூப் சார்.
மட்டன் ஆட்டுக்கால் சூப்புங்களா?
ஆமாம் சார்.
பாருங்கள், ஆட்டுக்கால். இந்த ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்ஸ் தருவாங்க, சிக்கன் சூப்பு, மஷ்ரூம். பட் இங்கே வந்து என்னென்னா எடுத்தோடனே வந்து ஆட்டுக்கால் சூப் தராங்க. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கிளாஸுங்க, பெப்பர் நல்லா சேர்த்துருக்காங்க. ரெண்டாவது செம்மையாக இருக்குது,
நெக்ஸ்ட் வந்து mutton Cola sir.
செம்மையாக இருக்குது. Next sir
Sir next mutton egg curry sir.
Mutton, ஓ முட்டைக்கறி.
Egg curry, முட்டைக்கறி சொல்லுவாங்க. மட்டன் முட்டைக்கறி.
Okay okay okay. இந்த முட்டை, இந்த மட்டனு, அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி செக்காயில் பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காங்க போல இருக்கு. நல்லாயிருக்கும். அடுத்து மட்டன் நெஞ்சு சாப்ஸ். ஓகே பாருங்கள், இந்த ஒன் சைடு பார்த்தீங்கன்னா இந்த நல்லா டீப் ஃப்ரை ஆகிருக்கு. அப்படியே சாப்பிட்டு வாய்க்குள்ள அப்படியே அல்வா மாதிரி அப்படியே போகும் போல இருக்கு. செம்மையாக இருக்குது. அடுத்து சார்,
நெக்ஸ்ட்டு நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை சார்.
அடுத்து நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை. ஓகே, லேயர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. அதாவது பார்க்கும்போதே அந்த சாப்பிட்ற ஒரு ஆசையை தூண்டுது. அதாவது ஆக்சுவலாக இங்கே இருக்கிற food எல்லாமே அந்த மசாலாவோட ஸ்மெல் பக்காவாக இருக்கும். செம்மையாக இருக்குங்க. நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை, நெஞ்சு சாப்ஸு, கோலா உருண்டை, மட்டன் எக்கு. தெரியும், ஒன்று சாப்பிட்ட பிறகு அடுத்து வந்துன்னா அதே டேஸ்ட்டு வரும். ஆனால் இது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் என்ன சார் இருக்குது? மட்டன் கறி ஆம்லேட்.
Yes sir.
இது மட்டன் ஸ்டஃப்டு.
இந்த பீசஸ், மட்டன் பீசஸ் கிரேவி அது நார்மலாக வர நம்ம ஆம்லேட்டு கொடுக்குற ஃபார்முலா தான்.
ஆ ஆ
எக்ஸ்ட்ரா நம்மளோட ஆடிங் அந்த கிரேவி சீசனிங் போட்டு அந்த பீசஸ் வந்துடும்.
Ponram பிரியாணிகளில் வந்து biriyani ஃபேமஸ்னாங்க. ஆனால் அதை விட இது வந்து சிக்னேச்சர் food பக்காவாக இருக்குது. எல்லாம் டிஷ்ஷஸும் எல்லாமே யூனிக்காக இருக்குது. Okay, next sir mutton paya.
ஆட்டுக்கால் ஆட்டுக்கால் பாயா.
ஏதாவது குறை கண்டுபிடிக்கணும்னா முடிய மாட்டேங்குது. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் என்ன சார்?
வாழை இலை மீன் சார்.
வாழை இலை மீன், ஆயில் ஃப்ரை கிடையாது, தவா மீன் பார்த்தீங்களா? பாருங்க அப்படியே உதிருது. Super sir. புதினாவும் நிறையா சேர்ப்பீங்க போல. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு சிலவங்க சிந்தட்டிக் கலர், கெமிக்கல் கலர் இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணுவாங்க. பட் இவங்க வந்து என்னன்னாக்கா இந்த பீட்ரூட்டு, கேரட்டு இதுலேருந்து அந்த கலரிங் சேர்க்குறது அது ஒரு டேஸ்ட்டாக, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக தான் இது. அடுத்து நெக்ஸ்ட்டு இப்போ வந்துருச்சுங்க, Ponram biriyani வந்துருச்சு. தயிர் பச்சடி, இது தாளிச்சா, Ponram மட்டன் biriyani. ஆக்சுவலாக வந்து ஒரு சில ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா தாளிச்சா மிக்ஸ் பண்ணாமல் சாப்பிட முடியாது, ஏன்னா அப்படியே தகட்டாகும். ஆனால் இது வந்து biriyani வந்து எவ்வளோ வேணால் சாப்பிடலாம் போல, தகட்டவே தகட்டலைங்க. சார், உங்கள் ரைத்தா பற்றி ஒன்று கேள்விப்பட்டேன்.
அது சிம்பிளாக சொல்லணும்னா ரைத்தாவை வந்து ஆனியனையும் கர்டையும் உங்களால் பிரித்து எடுக்க முடியாது. ஃபுல் க்ரீமியாக இருக்கும். இது ஸ்பெஷலே இந்த biriyani க்கு ஸ்பெஷலே வந்து ஆனியன் ரைத்தா. ஸோ அதோட இன்னும் ஆக்சுவலாக நம்மளது biriyani யும் ஸ்பெஷல், அதுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கறது இந்த ஆனியன் ரைத்தா ப்ளஸ் தால்சா.
ஆ
அதுதான் க்ரீமியாக இருக்கும். அதை நம்ம பிரிக்கவே முடியாது. ஆனியன் வந்து ஊறி இருக்கும், அதில் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அதான் பச்சை ஆனியனாக கடிக்கிற மாதிரி ஃபீல் இருக்காது உங்களுக்கு.
ஆ அதான் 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 நான் கேட்குறேன்.
அந்த ரைத்தா மட்டுமே தனியாகவே சாப்பிட்லாம். ஸோ அந்த ஃபீலில் இருக்கும் உங்களுக்கு.
ம் Super sir. இப்போ இன்னொன்று சொல்லியிருக்காங்க, இந்த நெஞ்சு சாப்ஸுக்கும் biriyani யும் சேர்த்து சாப்பிட்டா அது ஒரு எப்படி காம்பினேஷன் எப்படின்னு சொல்லியிருக்காங்க. Super sir.
அதான் சார் நம்ம சிக்னேச்சர் ஃபுட்டுன்னு அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு ஃபுட்டும் இருக்கு இல்லையா, இந்த மட்டன் எக்கரி, மட்டன் நெஞ்சு சாப்ஸு, நாட்டுக்கோழி ஃப்ரை, நாட்டுக்கோழி கீ ரோஸ்ட், இதெல்லாம் நம்ம biriyani யோட சாப்பிடும்போது இன்னும் அதோட டேஸ்ட்டு நல்லா தெரிய வரும். ஸோ நார்மலாக biriyani மட்டும் நீங்கள் சாப்பிடும்போதே biriyani யோட டேஸ்ட் தெரியும். சேர்த்து இதோட சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக தெரியும். அந்த சுவை விரும்பிகளுக்கு நல்லாயிருக்கும்.
Super sir, super sir. Ponram biryani கடையில் ஒரு biriyani சாப்பிட்டாச்சு. biriyani மட்டும் இல்லை, ஒரு 7 வகையான சிக்னேச்சர் டிஷ்ஷஸ் கொடுத்தாங்க. ஒவ்வொரு டிஷ்ஷஸும் அதாவது ஒவ்வொரு டைப் ஆஃப் அதாவது டெலிசியஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. சாப்பிட்டு முடிச்சா இப்போ அடுத்து ஐஸ்கிரீம், அவங்களே ஐஸ்கிரீமுக்கு தனியாக ஒரு யூனிட்டே வச்சுருக்காங்க. போது இது வந்து ஐஸ்கிரீம் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஓன் ப்ரிப்ரேஷன் சொன்னாங்க. சரி, இந்த ஓன் ப்ரிப்ரேஷன் சொல்லும்போது அது ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ அடுத்து ஐஸ்கிரீமை என்ன வெரைட்டிஸ் இருக்குது, என்ன டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நிறையா வெரைட்டிஸ் சொன்னாங்க. அது வாங்க பார்ப்போம், டேஸ்ட் பண்ணியே பார்ப்போம் வாங்க. இப்போ ஒரு யூனிட்டில் வந்து biriyani யை ஒரு கட்டு கட்டியாச்சு. அடுத்த யூனிட் அவங்களே இன்னொரு யூனிட் வச்சுருக்காங்க. அந்த யூனிட் வந்து ஐஸ்கிரீம். இங்கே என்ன ஐஸ்கிரீமில் என்ன டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் வாங்க வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஜாக் ஃப்ரூட் ஐஸ்கிரீம். இந்த மாதிரி பவுல்லையும் கொடுப்பாங்க, பேப்பர் கப்லையும் கொடுப்பாங்க. இந்த ஜாக் ஃப்ரூட்டை டேஸ்ட் பண்ணுறேன்.
ஆக்சுவலாக அதே வந்து ப்ளைனாக சாப்பிடும்போதே ஒரு ஸ்வீட் தான். அதோட இது மில்க்கு, பியூரிஃபை மில்க்கு, சூப்பருங்க. நெக்ஸ்ட்டு அத்தி பழத்தில் ஒரு ஐஸ்கிரீம். அத்தி பழமே நல்லது, அதோட ஐஸ்கிரீமும் சேர்த்துருக்காங்க. பார்ப்போம். அத்தி பழத்தோட அந்த சுவைத்தன்மை மாறாமல் அதை அப்படியே மில்கில் அதை மிங்கிள் பண்ணி கரெக்டாக இதை எடுத்திருக்காங்க. அது செம. சார், உங்கள்ட்ட எத்தனை வெரைட்டி ஐஸ்கிரீம் இருக்குது?
சார் மொத்தம் 21 வெரைட்டிஸ் ஐஸ்கிரீம்
ப்ளஸ் இப்போ ஒன்று சேர்த்துருக்காங்க 22. இது வந்து தேர்டு குல்கந்து. பீட்ரூட் ஐஸ்கிரீம் சான்ஸே இல்லை. இது என்ன ஐஸ்கிரீம்னா வெத்தலை ஐஸ்கிரீம். இன்றைக்கி தான் அது இன்ட்ரடியூஸுங்க. அதாவது அந்த துண்டை உள்ள இறங்கும் போது இருக்கே அந்த ஃபீல் இருக்கே, சொல்ல முடியாதுங்க. நீங்கள் அதை வந்து ஃபீல் பண்ணி பாருங்கள், தெரியும் உங்களுக்கு.
இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ட ஐஸ்கிரீம், அடுத்து சாப்பிட போகிற ஐஸ்கிரீம் எதுலையுமே ஆர்டிஃபிஷியல் கிடையாது, எல்லாமே நேச்சுரல் ஃப்ளேவர். ஜாக் ஃப்ரூட் எடுத்தீங்கன்னா நாங்கள் சிறுமலையிலேருந்து ஜாக் ஃப்ரூட் வாங்கிட்டு வந்து அதை ப்ரிப்பரேஷன் பண்ணி அதில் பண்ணுவோம். ஸோ ஃபிகன் அணினா ஃபிக்கு வாங்கிட்டு வந்து அதை ப்ரிப்பரேஷன் பண்ணி அதில் பண்ணுறதான். இந்த பானை அதே தான், ஒரிஜினல் பானை எடுத்துகிட்டு வந்து அதில் ப்ரிப்பரேஷன் பண்ணி பண்ணுறதான்.
அடுத்து இது வந்து ஜிஞ்சர் ஐஸ்கிரீம், கேள்விப்பட்டதே இல்லை. ஸ்பைசியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இஞ்சி நல்லது உடம்புக்கு. அதோட ஃப்ளேவரு மில்க்கு இதெல்லாம் சேர்த்து சூப்பருங்க. அதாவது இஞ்சியும் கார்லிக்கும் biriyani எப்போதும் சேர்த்து போடுவாங்க. இப்போ அதை வந்து இஞ்சி ஃபஸ்ட்டு என்ன கொடுத்தாங்க, கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ அடுத்து கார்லிக் கொடுத்துருக்காங்க, பூண்டு ஐஸ்கிரீம். பூண்டு சூப்பருங்க.
இன்னொன்று நீங்கள் சாப்பிட்ற ஐஸ்கிரீமில் எதுலேயுமே உங்களுக்கு அந்த க்ரீமி தெரியாது. ஸோ மொதல் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருப்பீங்க, ஒரு மாதிரி க்ரீமியாக இருக்கும், வளவலன்னு இருக்கும். இந்த ஐஸ்கிரீமில் அப்படி இருக்காது. அதுதான் நம்ம ஸ்பெஷல்.
கண்டிப்பாக அதை நானும் உணர்றேன் சார். உண்மையிலே ஒரு க்ரியேட்டிவ் திங்கிங் வேணும். அது இருந்தால் தான் வர்ற கஸ்டமருக்கு இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஃபுட்டு கொடுத்தா தான் சூப்பருங்க. க்ரீன் சில்லி, ஆ ஓ சில்லி தெரியுமா?
அதில் சில்லிஸ் இருக்கான்னு பாருங்கள், சில்லி தெரியும்.
இங்கே பாருங்க, இந்த இடம் க்ரீன் சில்லி இருக்கு பாருங்க.
இந்த ஐஸ்கிரீம் ஒரு ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்கள் நாக்கில் இருக்க வரைக்கும் அதோட டேஸ்ட் அவ்வளோவா தெரியாது.
ஆ
எப்போ அது த்ரோட்டை டச் பண்ணுதோ அப்போ தான் சில்லியோட ஃப்ளேவரே தெரியும். அதுதான்
சார் சொன்னது தான். அதை வேலை வைக்கும்போது தெரியல, அந்த அந்த தொண்டைக்குள்ளே இறங்கும் போது அதனுடைய ஃப்ளேவர் இருக்குது பாருங்க, சில்லியோட ஃப்ளேவர் சூப்பருங்க. இது என்னதுங்க?
பிரேக்ஸ்.
கடைசியாக முடிக்கும் போது ஏன் சில்லியோட முடிக்கிறீங்க, சாக்லேட்டோட முடிங்கன்னு சொல்லிட்டாங்க.
இல்லை உங்களுக்கு ஏன் சில்லி வந்து கடைசியாக கொடுத்தோம்னா, சில்லி சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி சாப்பிட்ட எந்த ஃப்ளேவரும் அடுத்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது உங்களால்.
ஆ பண்ண முடியாது. ஓ ரைட்,
அதனால தான் சில்லி உங்களுக்கு கடைசியாக நான் கொடுத்தேன்.
சரி, அதே ஒரு டேஸ்ட்டு பார்த்துருவோம்.
இந்த ஐஸ்கிரீம் ஒரு டிஃப்ரெண்ட் என்னென்னா, அந்த மேலே ஒயிட் வந்து சில்லாக இருக்குது, இந்த சாக்லேட் வந்து ஹீட்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த சாக்லேட் வந்து ஹீட்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன சார் இது?
நம்ம ஓவனில் ஹீட் பண்ணுவோம் சார். அந்த சாக்கோ ஹீட் பண்ணி அதை மெல்ட் பண்ணி கொடுப்போம். அந்த பிரேக்ஸ் தனியாக பிரேக்ஸ் இருக்கும், பிரேக்ஸ் சாக்லேட் பிரேக்ஸ் ரெடி பண்ணுவாங்க.
ஓ ஓ
ஸோ அந்த க்ரீம் வந்து ஓவனில் மெல்ட் பண்ணி அது காம்பினேஷன் பண்ணி கொடுப்போம்.
இந்த மறக்காமல் Dindigul வந்தீங்கன்னா பொன்ராமா மிஸ் பண்ணாதீங்க, செம்மையாக இருக்குது. Ponram பிரியாணியில் ஆத்ம திருப்தியாக சாப்பிட்டாச்சு. ஒவ்வொரு டிஷ்ஷஸும் அந்த signature dishes different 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 different. இவங்களுடைய தாரக மந்திரமே டிஃப்ரெண்ட் தான் போல இருக்குது. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீமும் வெத்தலை ஐஸ்கிரீம், இஞ்சி ஐஸ்கிரீம், மிளகா ஐஸ்கிரீம், ஜாக் ஃப்ரூட்டு 22 item வச்சுருக்காங்க. எப்படி இந்த மாதிரி ஒரு கிரியேட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி இப்போ அந்த Ponram biriyani ஓனர்கிட்ட என்னன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம். சார் வணக்கம் sir.
வணக்கம் வணக்கம் Sir.
Name sir?
என் பேர் நாகேந்திரன்.
நாகேந்திரன்.
நாங்கள் வந்து ஒரு தேர்ட் ஜென்ரேஷனாக பண்ணிகிட்ருக்கோம்.
அந்த பைபாஸ் அப்படியே வந்துட்டு இருக்கும்போது Ponram biriyani சரி ரைட்டு. உள்ள என்ட்ரன்ஸே ஒரு அட்மாஸ்பியர் ஒரு டிஃப்ரெண்ட்டு. அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்க்கும்போது அந்த food டிஷ்ஷஸே ஒரு டிஃப்ரெண்ட் ஹைலைட் வந்து இந்த நெஞ்சு சாப்ஸு
நெஞ்சு சாப்ஸிங்க நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும்.
இதெல்லாம் எப்படி சார்?
அதாவது தாத்தா அப்பா பண்ணிகிட்டு இருந்ததை நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
சரி சார்.
ஒரு சில மெட்டீரியல்ஸ் வந்து இப்போ வந்து அவைலபிலிட்டி கிடைக்கிறது இல்லை. அதனால என்ன பண்ணோம், சில இதை வந்து நாங்களே இது பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரைங்க்கெல்லாம் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம்.
ஓ சார்.
ஓனாக செக் வச்சுருக்கோம். ஸோ அதுலேருந்து ஆட்டி எண்ணெய் யூஸ் பண்ணோம்.
ம்.
ஸோ அதே அரோமா வந்து மெயின்டைன் பண்ண முடியுது எங்களால். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிளகா, மல்லி, மஞ்சள் எல்லாமே மில்லிங் யூனிட் வச்சுருக்கோம்.
ஓ.
ஸோ அதுலேருந்து எங்களுக்கு தேவையான மாதிரி அதுலேருந்து எடுத்துக்கிறோம்.
ம் ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களோடதுல வந்து தயிர் வெங்காயம் ரொம்ப ஃபேமஸ். அந்த பிரியாணிக்கு கொடுக்குற தயிர் வெங்காயமும் அண்ட் then தால்ச்சான் கொடுப்போம், மட்டன் போன் போட்டு அது வந்து காம்ப்ளிமெண்டரியாக கொடுப்போம். ஸோ அந்த தயிர் வெங்காயத்துக்காண்டி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓன் மில்க் டைரி ஃபார்ம் வச்சுருக்கோம். டைரி ஃபார்ம்லேருந்து வர மில்கில் தான் தயிர் வெங்காயம் பண்ணுறோம்.
ஓ பண்ணுறதில்ல.
வெளியில் எதுவும் பிராட் அவுட் எதுவும் பண்ணுறது இல்லை.
ஆ
ஸோ அதனால் அந்த கன்சிஸ்டன்சி எங்களால் கொஞ்சம் அதில் மெயின்டைன் பண்ண முடியுது.
பண்ண முடியுது. ஆ ஓ ஓ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னீர், பட்டர், கீ இது மாதிரி எல்லாமே வந்து எங்களோட ஃபார்ம்லேருந்து வர்றது தான் நாங்கள் யூஸ் ஃபார்ம் வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஆ. ஓ எல்லாமே அதுவும் ஃபார்ம் வச்சிருக்கு.
நீங்கள் நெஞ்சு சாப்ஸ் சொன்னீங்க. நெஞ்சு சாப்ஸ் வந்து அது ஒரு மெத்தட் ஆஃப் குக்கிங்.
ம். ஓ.
அந்த பாரம்பரிய முறையிலேயே நாங்கள் இன்ன வரைக்கும் அதை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்
அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கோம். அப்புறம் கறி ஆம்லேட் சாப்பிட்ருக்கீங்க.
ம். அதுவும் அதுவும்
அது வந்து இப்போ ஒரு 6 மந்த்துக்குள்ளே இன்ட்ரடியூஸ் பண்ணோம்.
இன்ட்ரெஸ்ட். ஆ.
அது வந்து நிறையா பிரியப்பட்டு நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றாங்க.
ம்.
அதுவும் நல்லா இருக்குது. அது நல்லா மூவிங்கில் போயிட்டுருக்கு.
நல்லா இருக்கு. இது போயிட்டுருக்கு. ஆ ஓகே ஓகே. சரி, ஐஸ்கிரீமும் தனியாக வச்சுருக்கோம் சார். நீங்கள் அங்கே கூட போய் வேணால் சாப்பிடலாம் இல்லை இங்கே அப்படின்னும் போது சரி நான் திருப்பி அங்கேயே போயிட்டேன். அந்த யூனிட்டுக்கு போனேன்.
நான் ஐஸ்கிரீம் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ரைத்தா இருக்குது பார்த்தீங்களா, ரைத்தா வந்து ஃபேமஸ் சொல்லியிருந்தேன்.
ஆ ஆமாம் சார். ஆ
ஸோ அப்போ வந்து நாங்கள் வந்து டெய்ரி ஸ்டார்ட் பண்ணப்ப எங்களுக்கு வந்து எக்ஸஸ் மில்க் கிடைச்சது. ஸோ எக்ஸஸ் மில்கை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப ஐஸ்கிரீம் பண்ணலாம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது.
ஆ சரி.
சார், ஐஸ்கிரீம் பண்ணால் எல்லாரும் மாதிரியும் ஒரே மாதிரி ஃப்ளேவர் பண்ணாமல் எல்லா இடத்துலையுமே வெண்ணிலா, பட்டர்ஸ்காட்ச், சாக்லேட் இந்த மாதிரி கிடைக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம், நம்ம biriyani க்கு ஈக்குவலாகவும் ஐஸ்கிரீம் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து அதை ஆர்என்டி பண்ணோம். ஆர்என்டி பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சில்லி ஐஸ்கிரீமு, பெப்பர் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்ருப்பீங்க. ராவா சாப்பிட்டு அது வந்து அப்படியே எடுத்துக்க முடியாது. ஒரு அதில் வந்து ஆர்என்டி பண்ணி எப்படி கொடுத்தா கஸ்டமருக்கு பிடிக்கும், ஸோ அதெல்லாம் வந்து டியூன் பண்ணி டியூன் பண்ணி அதை கொண்டு வந்து கொடுத்தோம். அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அது போக பக்கத்தில் சிறுமலை இருக்குது. சிறுமலை வந்து ஜாக் ஃப்ரூட் நல்லாயிருக்கும், பனானாவும் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் ஜாக் ஃப்ரூட்டும் நல்லாயிருக்கும்.
ம் ஆமாம்.
ஸோ அதில் பண்ணுறப்ப அதோட ஃப்ளேவர்ஸ் இன்னும் வந்து நல்லா பிடிச்சிருந்தது எல்லாருக்குமே.
சூப்பராக
இந்த மாதிரி பெப்பர், சில்லி, அதே மாதிரி இங்கே வந்து கொடைக்கானலில் பக்கத்துலேருந்து ஃப்ரூட்ஸ் கிடைக்கும், சீசனல் ஃப்ரூட்ஸ் கிடைக்கும்.
ஃப்ரூட்ஸ் கிடைக்கும். ஓ
அது பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு இன்னும் வந்து அதிக வாய்ப்பு இருந்தது.
ஓ சரி சார்.
சில சமயம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ரூட்ஸ் கிடைக்கும்.
ஆ
மித்த இடத்துல எல்லாம் அவைலபிலிட்டி கம்மியாக இருக்கும், இங்கே அவைலபிலிட்டி இருக்கனால அதை யூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீக் வந்து பான் ஐஸ்கிரீம் யூஸ் பண்ணியிருந்தோம், வெத்தலையில் பண்ணி. நம்மளோட ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா வனஸ்பதி கிடையாது, அஜினோமோட்டோ கிடையாது, ஸோ குக்கிங் சோடா கிடையாது, எல்லாமே பை நேச்சரில் என்ன கொடுக்க முடியுமோ அது மாதிரி ஃபுட் கலரிங் கிடையாது.
ஆ நேச்சர் எல்லாமே நேச்சர். ரொம்ப நன்றி சார், எங்களுக்காக இந்த பேட்டி கொடுத்தது ரொம்ப நன்றி sir.
சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம்.
Okay, thank you sir.
Thank you sir.
இப்போ சார்கிட்ட கேட்டு ஃபுல் டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சிட்டோம். நீங்கள் Dindigul வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த Ponram biriyani யை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பை.